அனைவருக்கும் வணக்கமா. இன்றைய தினம் ஹனுமன் ஜெயந்தி. அதோட இன்றைய வருடத்தின் முதல்ல வர அமாவாசை. நமக்கு இரண்டு சிறப்பான ஒரு இந்த நல்ல நாளாக இருக்குது. அந்த நாளில் வந்து நம்ம ஆஞ்சநேயர் கோவிலில் போயிட்டு வெற்றிலை மாலை போட்டோம் அப்படின்னா நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளும் தீந்துரும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பரிகாரம் நான் போடுறேன். நிறைய பேர்த்துக்கு திருமண தடை இருக்கும், வேலை வேலையில் பிரச்சனைகள் இருக்கும், யாராவது ப்ரமோஷனுக்கு நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, நம்ம கூட இருக்கவங்களே நமக்கு தொல்லை தருவாங்க, வீட்டில் நிம்மதி இல்லை, எதுவுமே நடக்க மாட்டேங்குது, பண வரவு இருக்க மாட்டேங்குது, வச்ச ந நகை வந்து என்னால் அடகுலேருந்து மீட்க முடியல, இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்கிறதுக்கு தான் இந்த வெற்றிலை மாலை நம்ம போட போகிறோம். அதுவும் அந்த ஹனுமன் ஜெயந்தி அன்னைக்கு நம்ம வெற்றிலை மாலை போட்டோம்னா நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீந்துரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இதை நம்ம செஞ்சோம்னா நம்ம வாழ்வில் எல்லாமே நல்ல வளமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த பரிவு.